நடனமாடக்கூடியவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் ரெண்டு நாலு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா சொல்லி கொடுக்குறாங்க பக்கத்திலேயே பார்த்தா மருதாணி வச்சுக்கிட்டு இருக்காங்க இன்னும் பழைய ஸ்டைல்லையே பழைய மாதிரியே மருதாணி வச்சுக்கிட்டு இருக்கேன் நான் வைக்கிறேன் அப்படின்னு வைக்கிறாங்க அந்த காலகட்டத்திலலாம் மருதாணியில பிடிச்சவங்களோட பேரை இல்லை அவங்க பேரையோ மருதாணியில எழுதுறது வழக்கம் இந்த எயிட்டிஸு நைன்டிஸ் எல்லாம் டெஃபினட்டா மருதாணி வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் என்னோ பண்ணும் மருதாணி வச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் அதுல நீங்க மொத மொத உங்க கையில யாரோட பேரை எழுதுனீங்க அப்படின்னு ஞாபகம் இருக்கா எனக்கு ஞாபகம் இருக்கு நான் என் கையில என் பேரு பாலா இல்லையா பி அப்படிங்கிறது தான் என் கையில நான் எழுதிருந்தேன் அதே மாதிரி உங்களோட முதல் அனுபவம் மருதாணி வைக்கும் போது யாரோட பேர் எழுதினீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க கொஞ்சம் படிச்சு பாப்போமே கொஞ்சம் இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும் அதே மாதிரிதான் இப்ப இங்கேயும் மாதங்கி ஒவ்வொருத்தரோட மனசுல பிடிச்சவங்களை அவங்க மனசுக்கு பிடிச்சவங்களோட பேரை கையில எழுதி கொடுக்கறதா சொல்றாங்க அப்படி இருக்கும் போதே பக்கத்துல இருந்த நம்ம ரேவதி மாதங்கி என்னோட கையில என் புருஷன் சந்தரனோட பேர் எழுதுங்க அப்படின்னு முத கைய நீட்டு அதை கேட்டதும் மாதங்கி சந்தோஷம் அட எப்பவுமே கம்னு தனிமையில உட்காந்துகிட்டு இருக்கிற ரேவதி கொஞ்சம் சந்தோஷத்தோட அதுவும் தான் புருஷனோட பேர் எழுத சொல்லி கேக்குறியே ஆஹா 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 இப்போ உன் முகத்துல இருக்கிற அந்த வெக்கத்தை உன் புருஷன் சந்திரன் பாக்கணுமே அப்படியே உன்னை சுத்தி சுத்தி வருவேன் அப்படின்னு பேசிட்டு சரி கொண்டா உன் புருஷன் பேரை உன் கையில எழுதுறேன் என்னை பத்தி உனக்கு தெரியும்ல ஊர்ல கேள்விப்பட்டிருப்பேல நான் யார் பேரை ஒருத்தவங்களோட கையில மருதாணில எழுதுறனோ அவங்களுக்கும் எனக்கு எழுத கை நீட்டினவங்களுக்கும் நடுவுல நல்ல பாண்டு உருவாகும் அப்படிங்கிற ஒரு நல்ல பேர் இவங்க கிட்ட இருக்கு ஸோ அந்த வகையில சந்திரன் பேரை உனக்கு எழுதுனா நீயும் சந்திரனும் எப்பவுமே ஒட்டிக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுத போறாங்க அதை பொறுத்துக்க முடியாத நம்ம ரோகிணி அங்க இருந்து அக்கா ஏன் கையிலையும் சந்திரன் பேர் எழுதுங்கன்னு வந்து நிக்கிறான் அடங்க மாட்டா போலயே அதுக்கு நம்ம மாதங்கி யோசிக்கிறாங்க ஒரே ஆளோட பேரை ரெண்டு பேரோட கையில எழுதுறது எனக்கு வழக்கம் இல்ல வேணும்னா ஒண்ணு பண்ணலாம் சந்திரன் அப்படிங்கிற பேரை நான் ரோஹிணி கைக்கு எழுதுறேன் சந்திரனோட இன்னொரு பேரு சோமன் அந்த பேரை நான் ரேவதி கைக்கு எழுதுறேன் சரியா போய்டும் இல்லையா அப்படின்னு பேசி அவங்க கைக்கு சந்திரனும் சோமன்னும் எழுதி கொடுக்குறாங்க அதே சமயம் அந்த பக்கத்துல நம்ம சரி வர சரி வா உன் கைய கொடு உனக்கு மனசுக்கு பிடிச்சவரோட பேரை நான் எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுத போக அவங்க பயப்படுறாங்க ஏன் மனசுக்கு பிடிச்சவங்க அப்படி யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க யாரும் திறந்து சொன்னாலும் சொல்லாட்டியானோ எனக்கு அவங்க மனசுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கறத அப்படியே படிக்க தெரியும் அப்படின்னு பேசிக்கிட்டே சும்மா டிசைன் வரந்துகிட்டு இந்த பக்கம் அரண்மனையில பார்த்தா இந்த பிரபஞ்சத்துக்கே அதிபதி நம்ம தட்ச மகாராஜாவ காசி வந்து பேசுறார் இந்த மாதிரி சிவன் கிட்ட வரவேற்பு கொடுத்தோம் சிவனும் வரவேற்ப ஏத்துக்கிட்டாரு இன்விடேஷன் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு கண்டிப்பா நடக்க போற அந்த மகாசப கூட்டத்துல பங்கெடுக்க போறார் அப்படின்னு சொல்ல ஆஹா அத கேட்டா ரொம்பவே சந்தோஷம் அப்படிங்கிறாரு நம்ம தட்சணும் அதே சமயம் நம்ம ராணி அங்க வராங்க வந்து ஒரு முக்கியமான டவுட்டை கேக்குறாங்க என்னன்னா அடுத்து வசந்த விழா நடக்க போது இல்லையா அந்த விழாவுக்கு யார் யாரெல்லாம் கூப்பிடலாம் யாரெல்லாம் கூப்பிட வேண்டாம் இந்த விஷயங்கள் எல்லாம் பேசுறமே அப்படின்னு கேட்க இல்ல மகாசபை கூட்டத்துல நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன் அது சம்பந்தப்பட்ட வேலைகளே எனக்கு இருக்கு அது எல்லாத்தையும் தான் நம்ம மருமையை சந்திரன் கிட்ட சோ சந்திர யார விருப்பப்பட்டாலும் அவங்களை கூப்பிட்டுக்கலாம் அந்த பொறுப்பெல்லாம் சந்திரனோடது அவர் பாத்துப்பார் அப்படின்னு சொல்ல இவங்களுக்கு சந்தோஷம் அப்புறம் மாதங்கி வந்ததுல இருந்து கொஞ்சம் ஜாலியா இருக்கு எல்லா பேரும் ஜாலியா சந்தோஷமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பேச மாதங்கிய கொஞ்சம் ஒரு கண் இருக்கட்டும் மாதங்கி மேல எப்பவுமே ஏன்னா அவ வயசு வித்தியாசம் இல்லாம எல்லாருக்கிட்டையும் மரியாதை இல்லாம பேசுறான்னு ஒரு கம்ப்ளைண்ட் வேற எனக்கு வந்துச்சு பாத்து வச்சுக்கே அப்படின்னு சொல்றேன் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க இவங்க அப்புறம் மகாசபை கூட்டத்துக்கு போறதுக்கு இன்னும் ஒரு மூணு ஜாமம் தான் டைம் இருக்கு இன்றையில இருந்து மூணாவது ஜாமம் நான் அந்த ஆலோசனை கூட்டத்துக்கு கிளம்பிடுவேன் அதற்கான ஏற்பாடுகளும் தயாராகட்டும்னு சொல்ல இவங்களும் விறுவருன்னு கிட்ட வந்து இந்த மாதிரி ரெடியாக போறோம் எல்லாம் ரெடியாங்க வசந்த விழா விசேஷங்களை அப்புறம் பாத்துப்போம் அப்பா ஆலோசனை கூட்டத்துக்கு கிளம்ப போறாரு அந்த வேலையை நம்ம கவனிப்போம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க அதே சமயம் இந்த பக்கம் அரண்மனைக்குள்ள விறுவிறுன்னு கோவத்தோட நம்ம தேவேந்திரர் வராரு

அப்படின்னு தெரிஞ்சதுனால எல்லாம் ஒரு பக்கத்துல போயிட்டாங்க எங்க சார்பா இருக்கிற ஒரே கடவுள் சிவன் தான் அவரே அந்த பக்கத்துல சாஞ்சிட்டு தான் நடக்கிறார் கோவப்படுறார் ஆலோசனை கூட்டம் ஒருவேளை நடந்தா சிவனை முழுக்க நீங்க வளர்ச்சி போட்டுருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆலோசனை கூட்டத்தை நடக்க விடாம தடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம மேல சொல்லி பயமுடுத்துறாங்க எனக்கு அந்த மேல மரியாதை இருக்குன்றாரு யாரு நம்ம பிரபஞ்ச சுக்கராச்சாரியன் இருந்தாலும் போர்னு வந்துட்டா தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாம் மாட்டேன் இருக்காரு இந்த பக்கத்துல அப்படியே கட் பண்ணி இந்த கதையில ஒரு புது கேரக்டர் அறிமுகப்படுத்துறாங்க முதியே காமிச்சிட்டு இருந்தவங்க இப்பதான் முகத்தை காமிக்கிறாங்க இவரோட பேர் என்ன அப்படிங்கறத இன்னும் காமிக்கல பட் இவர் முக்கியமான ஆளு அதுவும் அசுரகுலத்துல முக்கியமான ஆளுன்னு தெரியுது இன்னும் இவரோட பேரை சொல்லி சுத்தி இருக்கிற கேரக்டர்ஸ் எதுவும் கூப்பிள்ளங்கிறது

நம்மள வெறுத்து ஒதுக்க வேண்டியது பாரபட்சத்தோட நடந்துக்க வேண்டியது போதும் அவங்களுக்கு கீழே குனிஞ்சு குனிஞ்சு குனிஞ்ச அந்த முதுகெலும்ப நிமித்துவோம் நமது உரிமைகளை நாம நிலைநாட்டுவோம் ஒரு காலமும் அப்படிங்கறத சலச்சி பண்ணுவோம் கத்துறாரு அதை கேட்ட சுத்தி இருக்கிற அந்த ராணுவமும் பயங்கரமா கர்ஜிக்கிறது அந்த பக்கம் நம்ம நந்தி சிவன் தியானத்துல இருக்க காவலுக்கு உட்கார்ந்துட்டு இருக்காரு நாரத குருகும் வராரு முக்கியமான வேலைன்னு உள்ள போக பாக்குறாரு நந்தி தடுக்கிறாரு என்ன ஏதோ விசாரிக்கிறாரு இல்ல சிவன் தியானத்துல இருக்காரு என்ன மாட்டேன்

சிறர்களுக்கு சார்பா இருக்கல அப்படின்னு சொல்லிட முடியாதே பாரபட்சம் இல்லாம மனிதர்கள் தேவர்கள் அசுரர்கள் எல்லா பேரும் எனக்கு ஒண்ணுதா அப்படிங்கிறாரு நம்ம சிவன் அது உங்களோட நினைப்பு ஆனா ஊரு தப்பா பேசுதே என்ன கேட்டா நீங்க பேசாம அந்த ஆலோசனை கூட்டத்துல பங்கெடுக்காம இருக்கிறதே நல்லது அப்படிங்கிறாரு நம்ம நாரதர் அதை கேட்டதும் இல்ல இல்ல நான் ததீசிக்கு வாக்கு கொடுத்துருக்கேன் அந்த ஆலோசனை கூட்டத்துல பங்கெடுப்பேன் அப்படின்னு வாக்கு கொடுத்திருக்கேன்னு சொல்ல ஆஹா வாக்குன்னு சொன்னதுதான் எனக்கு ஞாபகம் வருது நம்ம தேவி சதி கூட தான் அவங்க அப்பாவுக்கு வாக்கு கொடுத்தாங்க இனிமே ஈசனை பத்தி பேச மாட்டேன் நினைக்க மாட்டேன் அப்படின்னு ஆனா என்னாச்சு ஒரு தடவை நீங்க காட்சி கொடுத்ததுக்கே அந்த அம்மா வேதனையில துடிச்சாங்க நீங்க ரெண்டாவது தடவையும் அந்த பாட்டு பாடுற சமயத்துல காட்சி கொடுத்துட்டு போயிட்டீங்க அதுக்கப்புறம் இன்னும் ஏகப்பட்ட பஞ்சாயத்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேச தேவி சதியை பத்தி பேசுனது போதும் சதியை பத்தி கவலைப்பட அவங்களோட அப்பா இருக்காரு அப்படின்னு பேசினா நீங்க எப்படி சொல்றீங்க ஆனா நான் தினம் தினம் கும்பிட்டு இருக்கிற நாராயணர் மகாவிஷ்ணுவோ சதியை பாத்துக்கற அவங்க அப்பாவையே பாத்துக்க வேண்டிய பொறுப்பு உங்களோடது உலகத்துல இருக்கிற அத்தனை ஜீவராசியையும் பாத்துக்க வேண்டிய பொறுப்பு உங்களோடது சோ தேவி சதியையும் நீங்க சேர்த்துதான் பாத்துக்கணுங்கிற மாதிரி மகாவிஷ்ணு சொல்றதா நம்ம ஒரு பிட்ட போட திரும்பி பார்த்தா செய்வேன் அதுக்குள்ள

போதுங்கிற மாதிரி நம்ம சொல்ல எஸ் இதுக்கு முன்னாடி வரைக்கும் விஷ்ணுவோட ஆசிர்வாதம் நமக்கு இருந்தது இனிமே மகாதேவனோட ஆசீர்வாதமும் சேர்ந்தே நமக்கு நல்லது நடக்கட்டுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது தம்பி இங்க கொஞ்சம் நிப்பாட்டு நீங்க வசந்த கால விழாவுக்கான வேலைகளை மட்டும் நிப்பாரு மகாசபை கூட்டம் ஆலோசனை கூட்டம் வேலை எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு பேசுறாரு அத பத்தி தான் உங்ககிட்ட ஒரு மேட்டர் சொல்ல வந்தேன் கூப்பிடுறவங்க மேட்டர்ல அப்படின்னு ஏதோ சொல்ல வரேன் இங்க பாரு நிப்பாட்டு வசந்தகலா விழா சம்பந்தப்பட்ட ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் நான் உனக்கே ஒப்படைக்கிறேன் எல்லாத்தையும் நீயே சிறப்பா பண்ணு என்கிட்ட ஒவ்வொன்னையும் வந்து கேக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு வாய் அழைச்சிடறாரு இந்த பக்கம் நம்ம சந்திர இன்னும் அந்த பழைய கம்பளை தான் போட்டுக்கிட்டு தான் அசுரர்கள் போது எடுத்து வர போறாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க வருத்தம் பாத்துக்கலாங்கிறாரு நம்ம தட்சணம் அப்புறம் ஒரு வழியா அவங்க அந்த மகாசபை கூட்டத்துக்கு கிளம்ப வேண்டிய அந்த டைம் வந்துருச்சுங்க டைம் வந்ததும் அவங்க எல்லாருக்கும் ஆரத்தி எடுத்து நல்லபடியா அனுப்பி வைக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க இவங்களோட பொண்ணுங்க மகாசபை கூட்டம் நல்லபடியா நடக்கும் அப்படின்னு அம்மா ஆசை சொல்றாங்க அதே சமயம் சரி தேவி எதுக்கு எடுக்கிற நம்ம இந்திரர் கொஞ்சம் கவலையோடு இருக்கிறத பார்த்துட்டு என்ன ரொம்ப கவலையா இருக்கீங்க ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு விசாரிக்கிறாங்க அதுக்கு தேவேந்திரரும் எல்லாம் வல்ல பிரபஞ்சத்துக்கே அதிபதியான தட்சன் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்ல கர்வத்தை பாக்கணுமே தூங்குற பார்க்கணுமே அளவுக்கு அதிகமாவே இருக்கும் அளவுக்கு அதிகமாவே இருக்கும் இந்த பக்கம் நம்ம சந்திரனை பார்த்துட்டு நான் ஏற்கனவே தான் எல்லா அதிகாரமும் உனக்கு உண்டு வசந்தகால விழாவை நல்லபடியா சிறப்பானி பண்ண அதே சமயம் வசந்தகால விழாவில் ஏதாவது சொதப்பல் நடந்தா ஏதாவது பிரச்சனை நடந்தா அதுக்கு நீதான் பொறுப்பு அப்படின்னு மருமகன கொஞ்சம் ஒரு வாணிகையும் போட்டு தாங்க போறாரு அவரு அதே சமயம் அந்த பக்கத்துல எங்க கைலாயமலை சிவன் உட்காருவாருல தியானம் பண்ணுவாருல அந்த இடத்த சரி பண்ணிட்டு இருக்காரு நம்ம நந்தி அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அழுதுகிட்டே பண்ணிக்கிட்டு இருக்காரு பலசை நினைச்சுக்கிறாரு அப்படின்னு பக்கத்துல நம்ம டிஸ்டர்பன்ஸ் வந்து என்ன ஏதுன்னு விசாரிச்சா என்னதான் இருந்தாலும் அவர் என்ன திட்டிருக்க கூடாது அவர் திட்டாரு அதை நினைக்கும் போதெல்லாம் எனக்கு அழுக வருதுன்னு அழுதுகிட்டே இருக்கான் அத பின்னாடி இருந்து நம்ம ஈசனும் கேட்டுறாப்ல கேட்டுட்டு அதுக்கப்புறம் அதே இருக்கையில அவர் உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு முன்னாடி நந்தியை பார்த்து ஏன் ஒரு மாதிரியா சோமாவே இருக்கிற அப்படின்னு விசாரிக்கிறாரு விசாரிச்சு பார்த்தா அன்னைக்கு நீங்க திட்டீங்கல்ல எனக்கு என்னமோ நீங்க விட்டுட்டு பிரிஞ்சு போயிடுவீங்களோன்னு பயமா மாதிரி பேசுறேன் அதெல்லாம் உன்ன நடக்காது என் மனசுக்கு புடிச்ச பக்தன் அதெல்லாம் எதுவும் நடக்காது பயப்படாத இருந்தாலும் உன்னோட பக்தியை மிச்சு உனக்கு ஏதாவது செய்யணும்னு தோணுது என்ன வேணும் கேளு அப்படிங்கிறாரு அதுக்கு இவர் வாய்ந்தவரி யாரோட வார்த்தைய யாரோட பேரை சொல்ல கூடாதுன்னு நினைச்சாரோ அந்த பொண்ணோட பேரையே சொல்லிடுறாரு எனக்கு இந்த அடிய எனக்கு பெருசா என்ன வேணும் உங்களையும் தேவி சதியையும் சேர்ந்தாப்ல பார்க்கணும் உங்க ரெண்டு பேரையும் சேர்ந்தாப்ல பார்த்து உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் அதை தவிர எனக்கு வேற என்ன வேணும்னு சொல்லிட்டு தவறுதலா ஃபுளோல பேசிடுறாப்ல அதை கேட்டதும் சிவனுக்கு கோபம் வந்துருது இருந்தாலும் கொஞ்சம் கடிச்சிக்காம உன் மேல எனக்கு பாசம் அதிகம் ஆனா நீ கொஞ்சம் எல்லை மீறி ஆசை

அருமையான நாட்டிய நாடகத்தை அரங்கேற்றாங்க அதை பார்த்து எல்லாருக்கும் சந்தோஷம் கை தட்டி அந்த ப்ரோக்ராம் பார்த்து ரசிக்கிறாங்க அதே சமயம் இந்த பக்கத்துல பார்த்தா ரேவதி கொஞ்சம் சோகத்துல உட்காந்துகிட்டு இருக்க இல்ல நின்றுகிட்டு இருக்க அம்மாவும் தங்கச்சியும் அவளுக்கு ஆறுதலா பக்கத்துல நிக்கிறாங்க ஒரு வழியா அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மாதங்கி மிச்சம் இருக்கிற மூணு பொண்ணுகளையும் போங்க நீங்க எல்லாரும் சேர்ந்தாப்புல ஒரு ப்ரோக்ராம் நடத்துங்க அப்படின்ட்டு அவங்க மூணு பேரையும் அனுப்பி வைக்க அவங்க மூணு பேரும் சேர்ந்தாப்புல ஒரு அருமையான ஒரு பாட்டை எடுத்து பாடுறாங்க அந்த பாட்டும் சிறப்பா நல்லபடியா இருந்தது எல்லாரும் கை தட்டி வரவேற்கிறாங்க அப்படியே கடைசியா நம்ம மாதங்கி சதி தேவிய மாத்தி விட பார்க்கறாங்க சதி நீ போய் ஒரு பாட்டு பாடு அப்படிங்கிறாங்க எல்லா பேரும் கோரசா கூட்டமா பண்ணாங்க என்ன மட்டும் தனியா போய் பாட சொல்றீங்களே அப்படின்னு சதியும் கேட்க அதனால என்ன மனசுக்கு பிடிச்ச ஒருத்தவனை நீ நினைச்சுக்கிட்டு பாடினா அவனே உன் கூட வந்து பாடுற மாதிரி அர்த்தம் அப்படி நினைச்சுக்கிட்டு போ அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க அப்படியே பக்கத்துல காதோரமா வந்து என்கிட்ட நீ லவ் பண்ற உன்னோட காதலோட பேரை கேட்டா நீ சொல்ல மாட்டேங்கிற குறைஞ்சபட்சம் இந்த பாட்லயாவது நீ காதலிக்கிறது யாருன்னு எனக்கு தெரிய வரட்டும் போ போய் பாடு அப்படின்னு அனுப்புறாங்க காதோரமா பேசுறாங்க அந்த பக்கம் பார்த்தா நம்ம அசுர ராணுவத்துக்கு முன்னாடி ஒருத்தனை சொற்பொழி வாத்திக்கிட்டு இருந்தாங்க அவன் இன்னும் அந்த சொற்பொழிவா ஆத்திக்கிட்டு தாங்க இருக்காப்ல அவரை இருக்கிற வீரர்கள் குரு தேவ அப்படின்னு கூப்பிடுறாங்க குரு அப்போ குரு சுக்கராச்சாரியா அந்த பையனா நான் கூட உடம்பெல்லாம் முடி இடி வச்சுக்கிட்டு தாடி வச்சுக்கிட்டு முனிவர் ரேஞ்சுக்கு இருப்பாருன்னு பார்த்தேன் இல்ல வேற யாராவது இருக்குமா கிளாரிட்டி இன்னும் கொடுக்கலங்க எந்த எபிசோட்ல நமக்கு அந்த கிளாரிட்டியை கொடுக்க போறாங்க தெரியல அதே சமயம் இவர் யாரை பத்தி விசாரிக்கிறாரு அப்படின்னா விற்தாசுரன் ஒத்தவா இருக்கான மிகப்பெரிய வீரனா சூரனா அந்த விற்தாசுரன் இப்போ தவத்துல இருக்கான அந்த தவம் எப்ப முடிய போகுது அப்படின்னு விசாரிச்சா வசந்த கால விழாவை ஒட்டி அந்த தவம் முடிய போகுமா முடியட்டும் முடியட்டும் அந்த தவம் முடிஞ்சதும் அவனும் காலத்துல இறங்கட்டும் நாம என்ன பண்ண போறோம் மகா

அருமையா பாட முடியுமா இந்த மாதிரி ஒரு இசையை அவங்க கேட்டதே இல்லைங்கிற மாதிரி உணர்றாங்க ஆனா மாதங்கி மட்டும் அந்த இசைக்கு பின்னாடி ஏதோ ஒன்னு இருக்கு அப்படிங்கறத உணர்ந்து அதே மாதிரி நம்ம சந்திரனும் கூட இந்த மாதிரி மாதிரி ஒரு பார்வை சதி தேவி கண்களை மூடி அப்படியே அந்த இசைக்குள்ள இருக்கும் போது அவங்க கண்ணு வாசிக்கிறாங்க எல்லா வேற பயங்கரமா அவங்கள பாராட்டுறாங்க அருமை அருமையான பாராட்டுறாங்க ஆனா மாதங்கி மட்டும் முகம் ஒரு மாதிரியா மாறி போச்சு அம்மா எவ்வளவு அருமையா பாடுற மணி அப்படின்னு மெச்சிக்கிறாங்க இவ்வளவு அருமையான ஒரு பாட்டை என்கிட்ட நீ பாண்டதே இல்லையே யார் உனக்கு சொல்லி கொடுத்தா உட்பட கேட்கறாங்க அம்மா அதுக்கு பதாட்டம் மூலமா இந்த அம்மா சிரிச்சு சமாளிச்சாங்க இந்த பக்கம் சந்திரனுக்கு நல்லா தெரியும் இந்த இசை ஈசனுக்கு சொந்தம்னு தெரியும் இந்த இசையை இவங்க பாடுறாங்களா அப்ப ஈசனுக்கு இந்த பொண்ணுக்கு நடுவுல இல்ல இருக்காது வாய்ப்பு இல்ல ஈசனை விரோதியா பார்க்கக்கூடிய தட்சனோட பொண்ணு அப்படி நடந்துக்க வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி சந்திரன் அவரோட மனசுக்குள்ள பேசிக்கிறாங்க இசைய முடிச்சிட்டு அந்த பொண்ணு போக பின்னாடி நம்ம மாதங்கி ஓடுறாங்க அதே சமயம் இந்த பக்கத்துல கைலாய மலையோட அடிவாரத்துல ஒருத்தர் வந்திருக்கிறாரு மூணு நாளா கஷ்டப்பட்டு நடந்து ஈசனை பார்க்கணும்னு வந்திருக்கிறாரு அவருக்கு நம்ம பெரியவரை சாப்பாடெல்லாம் கொடுத்து சாப்பிட வைக்கிறாரு ஈசனை பார்க்கணும்னு அந்த புது கேரக்டர் ரொம்ப ஆர்வமா இருக்கு அதெல்லாம் இருக்கட்டும் நீங்க நீங்க யாரு நீங்க யாரு என்னன்றது என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு நம்ம கிராமத்து பெருசு விசாரிக்கிறோம் இவரோட பேரு சிலாதனா விவசாயி சிலாதனா வணக்கம் வணக்கம் அப்படின்னு வணக்கம் போறாரு நம்ம பெருசு இவரை பத்தி கேள்விப்பட்டிருக்காங்க போல என்னால அடையாளம் கண்டுபிடிக்க முடியாம போயிடுச்சு நந்தி தேவரோட அப்பா அல்ல நீங்க எவ்வளவு நல்ல பயனை பெற்றிருக்கீங்க அப்படின்னு பாராட்டி பேசுறத வச்சு அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய வருது வந்திருக்கிற பெரியவர் வேற யாரும் இல்ல நம்ம நந்தியோட அப்பாவா எனக்கு நந்தியை நினைச்சாதான் ஒரே கவலையா இருக்குங்கிறாரு சிவன் பக்கத்துல இருக்க எதுக்கு கவலைப்படணும்னு நம்ம பெரியவர் சொன்னா அடப்பாப்பா அது ஒரு பெரிய கடப்பா அப்படின்னு இவர் ஒரு பெரிய

அந்த தவத்தோட பலனா ஈசனை வந்து உனக்கு என்ன வர வேணும் அப்படின்னு கேக்குறாரு நானும் விவசாய குடியில பிறந்தவன் எனக்கு விவசாயம் தான் முக்கியம் இதோ இங்க எடுக்கிற மாடுகள் தான் எனக்கு துணை இதுக இல்லாம என்னால விவசாயம் பண்ண முடியாது இதுக மாதிரியே எனக்கு விவசாயத்துல உதவி செய்யற மாதிரி ஒரு பையன் வேணும் அப்படின்னு கேட்க அவ்வாறே ஆகட்டும்னு வரம் கொடுத்துட்டு நம்ம சிவம் போயிடுறாரு அதுக்கப்புறம் பார்த்தா இவருக்கு குழந்தை பிறக்குது அந்த குழந்தை அப்படியே மாடுகள் மாதிரியே மாடுகளோட காதோட பிறக்குது ஈசனோட அருளால பிறந்ததுனால தன்னோட குழந்தைக்கு நந்தீஸ்வரர் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாரு இந்த தகப்ப அப்புறம் நல்லபடியா வளர்க்கிறாரு செய்யறாரு பட் பையன் பிறந்ததுல இருந்து குழந்தை வரைக்கும் எல்லா டைமும் சிவனே சிவனே சிவனேன்னு சதா சிவனோட நினப்பாவே இருக்க ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நான் கைலாய மலையை நோக்கி போறேன் என் பிறப்பே ஈசனுக்கு சேவை செய்யறதா அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டு போயிட்டான அப்படி போனதுக்கு அப்புறம் திரும்பி என்ன பாக்குறதுக்கு வரவே இல்ல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு அது மட்டும் இல்லாம இவரோட முன்னோர்கள் அடிக்கடி கனவுல வந்து நம்மளோட வம்சம் நந்தியோட நின்ற கூடாது அதுக்கப்புறம் தொடரும் வேற ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்காங்களா அதான் வந்து நந்தியை கொஞ்சம் பார்த்து பேசி கூட்டிட்டு போலாமேன்னு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்ல அத கேட்ட நம்ம பெரியவர் நந்தி ஈசனை விட்டு விட்டு உங்க கூட வருவாரா அதுக்கு வாய்ப்பே இல்ல இருந்தாலும் முயற்சி பண்ணி பாருங்க அப்படிங்கிறாரு அந்த பெரியவர் அதே சமயம் அதையெல்லாம் ஒட்டி கேட்டுக்கிட்டு இருந்த நம்ம டிஸ்டர்பன்ஸ் அங்க வந்து அவ்வளவுதானே இது என்ன பெரிய விஷயம் ஈசனுக்கு நாங்களும் தான் நல்ல பக்தர்கள் நாங்க சொன்னாலும் ஈசன் கேப்பாப்ல நீங்க வாதிக்கு இங்க இருந்து ரெஸ்ட் எடுங்க உங்க கவலையை நாங்க போய் ஈசன் கிட்ட சொல்றோம் அவரே இருக்கு ஒரு நல்ல முடிவு சொல்லட்டும் நாங்க பாத்துக்கிறோம் இருங்க விட்டு டிஸ்டர்பன்ஸ் ரெண்டும் சிவனை பாக்குறதுக்கு கிளம்பியாச்சு அந்த பக்கம் அரண்மனையில பார்த்தா பாடி முடிச்சிட்டு தன்னோட ரூமுக்கு வர்றாங்க சதிதேவி பின்னாடியே மாதங்கி விரட்டிக்கிட்டே வராங்க இந்த பாட்டை இதுக்கு முன்னாடி யாரு பாடினாங்க யாரோடது அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும் ஆனா அந்த பாடல் உனக்கு தெரிய வாய்ப்பே இல்லையே ஈசனை முழுக்க வெறுக்கிற உங்க அப்பா மூலமாவோ உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க இந்த மாளிகை மூலமாவோ யார் மூலமா உனக்கு அந்த கீதம் தெரிய வாய்ப்பே இல்ல என்ன விசாரிக்கிறாங்க அவங்களுக்கு பயம் தப்பு தப்பு பெரிய உன் மனசுல அந்த மாதிரி ஒரு தயவு செய்து என்கிட்ட சொல்லு தயவு செய்து சொல்லு அப்படின்னு கேக்குறாங்க ஆனா அதுக்கு சரி கிட்ட இருந்து மௌன மட்டுமே பதிலாவற ஐயோ நான் நினைச்சது சரியா போச்சு இது எவ்வளவு பெரிய பிரச்சனை போய் முடியும் அப்படின்னு பரக்கப்படுறாங்க தட்சனட பொண்ணான நீ அந்த ஈசனை காதலிக்கிறதுங்கிறது அப்பப்பா இது நடக்கவே நடக்க நடக்காது அப்படிங்கிறாங்க பொதுவா காதலுக்கு நான் விரோதி கிடையாது ஒரு பொண்ணு ஒரு பையனை காதலிக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது காதலிக்கலாம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அதுல எந்த பிரச்சனையும் இல்ல ஆனா நீ அப்படி யாரோட பொண்ணு நீ அதுவும் யார காதலிக்கிற பிரளயமே ஏற்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க எச்சரிக்கிறாங்க வேற வழி இல்ல நீ அந்த சிவனை மறந்தே ஆகணுங்கிறாங்க அந்த ஈசனை நீ மறந்தே ஆகணுங்கிறாங்க சொல்றது கேக்குதா அப்படின்னு கேக்குறாங்க இந்த காதலால நாளைக்கு என்ன நடக்க போதுன்னு உன்னால கணிக்க முடியலையா எரிச்சிருவாங்கம்மா உன்ன உசுரோட எரிச்சிருவாங்கம்மா சொன்னா கேளுமா அப்படின்னு அழுகிறாங்க எல்லாம் வல்ல அந்த சிவனுக்கே இந்த காதல்ல இம்புட்டு பிரச்சனை நமக்கெல்லாம் சொல்லவா வேணும் அடுத்து எப்படி சொல்ல மீட் பண்ணுவோம்